ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குழந்தைகளுடைய உலகம் என்று நாம் சொல்வது ஒரு தனி உலகம். குழந்தைகளுடைய பார்வை தனி பார்வை, குழந்தைகளுடைய குணங்கள் தனி குணங்கள். ஒரு குழந்தை என்று நாம் சொல்கிற போது தவறு செய்வதற்கு அல்லது பொய் சொல்வதற்கு அந்த குழந்தை பயப்படுகிறது. ஏனென்றால் அந்த குழந்தையினுடைய உலகத்திலே தவறு என்பது இல்லை அல்லது பொய் என்பது இல்லை, தவறான வழிகளும் அந்த குழந்தையினுடைய உலகத்தில் இல்லை. அந்த குழந்தை வளர்ந்து வளர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆள் ஆகிற போதுதான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறு பொய் என்ற தவறான சிந்தனைகள் குழந்தையுடைய உள்ளத்திலே அப்படி மெதுவாக உள்ளே வருகிறது. அவை குழந்தையாக இருக்கிற அந்த வேளையிலே அந்த குழந்தை நன்மையை மட்டுமே அது நாடும், மகிழ்ச்சியோடு மட்டுமே அந்த குழந்தை இருக்க ஆசைப்படும், எல்லோருடனும் பாசத்தோடு இருக்க மட்டும்தான் அந்த குழந்தை ஆவல் கொள்ளும். ஏனென்றால் அந்த குழந்தையினுடைய உள்ளம் அப்படிப்பட்ட ஒரு உள்ளம். அந்த குழந்தைகளைத்தான் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுவிடம் அவருடைய பெற்றோர்கள் ஆண்டவர் இயேசுடைய கைகளை குழந்தையின் மேல் வைத்து ஆசி பெற வேண்டும் என்று ஆவலோடு அழைத்து வருகிற இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசுவை சுற்றி இருக்கிற அந்த சீடர்கள் ஆண்டவர் இயேசுவை பாதுகாக்க வேண்டும், ஆண்டவர் இயேசுவை மக்களிடமிருந்து தனியாக கொண்டு வர வேண்டும் என்ற மேல்நோக்கு பார்வையோடு அந்த குழந்தைகளை அதட்டி அவர்களை போக சொல்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை ஒருபோதும் தடுக்காதீர்கள் என்று சொல்லி அந்த சீடர்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியிலும் கூட ஆண்டவர் இயேசு கைகளை குழந்தையின் மேல் வைத்து குழந்தைகளை ஆசீர்வதிக்கிறார். இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏன் குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொல்லுகிற அந்த ஆண்டவர் இயேசு அனைத்து மக்களுக்கும் சொல்லுகிற ஒரு உயர்ந்த ஒரு செய்தி, இந்த குழந்தைகளுடைய உள்ளம்தான் அனைவருக்கும் தேவைப்படுகிறது. திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அழகாக சொல்வார், இந்த உலகம் முழுவதும் குழந்தைகளுடைய உள்ளம் இருக்குமாயின் இந்த உலகிலே தவறுகளுக்கு இடமில்லாமல் போகும், அநீதிகளுக்கு இடமில்லாமல் போகும், பொய் பேசுவதற்கு இடமில்லாமல் போகும். ஏனென்றால் அந்த குழந்தை ஒருபோதுமே தவறானவற்றை நாடாது. ஏனென்றால் குழந்தையினுடைய உள்ளம் தூய்மையான ஒரு உள்ளம். அந்த தூய்மையான உள்ளத்தை தான் அன்னை மரியாளும் அவருடைய உள்ளத்திலே வைத்து கொண்டிருந்தார்.
அன்னை மரியாள் மாசு மறுவற்று வாழ்ந்ததால் தான் கடவுள் அன்னை மரியாளை ஆண்டவர் இயேசுடைய தாயாக, மீட்பின் கருவியாக இந்த உலகிலே மிகப்பெரிய ஒரு கிரீடத்தை அன்னை மரியாளுக்கு கடவுள் கொடுத்தார். ஆகவே தூய்மையாக நாம் இருக்கிற போது, உள்ளம் மாசு மறுவற்று இருக்கிற போது ஆண்டவருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காண்போம். ஆண்டவர் இயேசுடைய ஆசீரை நாம் காண்போம். ஏனென்றால் நம்முடைய உள்ளத்திலே தீயது பற்றி எண்ணுகிற போது, தவறானவை பற்றி எண்ணுகிற போது ஆண்டவர் இயேசுடைய ஆசீர்வாதம் அருள் வருவதற்கு இவை அனைத்துமே ஒரு தடையாக இருக்கிறது. அது ஒரு வழியாக நீரோட்டம் செல்கிறது. நீரின் வழியிலே ஒரு பெரிய கல் தடங்கலாக இருக்கிற போது நீரோட்டம் வேகமாக செல்வதில்லை. அதுபோல்தான் நம்முடைய உள்ளமும். நம்முடைய உள்ளம் தெளிவாக இருக்கிற போது, நியாயமான பார்வையோடு இருக்கிற போது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு நேரடியாக வந்து விடுகிறது. நம்முடைய வாழ்க்கை சூழல்களில் தெரிந்தும் அறியாமலும் செய்கிற சில தவறுகள் தான் அந்த பாதையிலே கரடு முரடான வாழ்க்கையாக நம்முடைய பாதையை வாழ்க்கையை அது மாற்றுகிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குழந்தைகளுடைய உள்ளத்தை ஆண்டவரே எங்களுக்கு தாரும், அந்த உள்ளத்திலே எங்களோடு என்றும் தங்கும் என்ற இந்த சிறிய ஜெபத்தோடு இன்றைய நாள் சிந்தனையை நாம் நிறைவு செய்வோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம் அனைவரையும் உடனிருந்து ஆசீர்வதிப்பார். சிந்தனையோடு தொடர்ந்து இந்த பலியிலே பங்கு பெறுவோம். ஆமென்.